Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah, amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Yahab liman yasha'u inathan wa yahab liman yasha'u dhukur aw yuzawwijuhum dhukrana wa inatha wa yaj'alu man yasha'u aqima innahu alimun qadir. وقال النبي صلى الله عليه وسلم: ما نحل والد من نحل أفضل من أدب حسن. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه. அளவிலாருளும் நிகரில் அன்பும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் அகிலத்தின் அருட்கொடை பிரபஞ்சத்தின் பேரொளி நம் உயிரினும் மேலாகிய கண்மணி நாயகம் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்து வழிகாட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக மஸ்ஜித் நூர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் இந்த இல்மனுடைய மஜ்லிஸில் சங்கமித்திருக்கிற நாம், நம் மக்கள், உலக மூமின்கள், இந்த மஹல்லாவாசிகள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மஸ்ஜிதுடைய முத்தவல்லி மற்றும் நிர்வாகிகளே, முன்னிலை வகிக்கக்கூடிய சங்கைக்குரிய தாராபுரம் மாநகர் உலமா பெருமக்களே, மிக சிறந்த ஒரு துவாவை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கிற இர்பானுல் ஹுதா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஹஜரத் அவர்களே, மஹல்லாவாசிகளே, திரளாக திரண்டு இருக்கிற அருமை தாய்மார்களே, கொஞ்சம் உள்ள வந்தா நல்லா இருக்கும். வெளியே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உள்ள வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்ம அப்படி பழகிட்டோம். சுன்னத் தொழுவதற்கு அங்கேயே தக்பீர் கட்டிடுவார், அவருக்கு தெரியும். ஜமாத்து முடிஞ்ச உடனே சுவிட்சு வெளியில் ஓடி இப்படியே பழகிட்டனால பள்ளிக்குள்ள வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அருமையான மூமின்களே, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகமும் மற்றும் இமாம் சங்கைக்குரிய ஹசரத் அவர்களும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குழந்தைகள் மிகச் சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை கல்வி சார்ந்து முடித்திருக்கிறார்கள். மொத்தத்திலே இமாம் மற்றும் ஜமாத் உலமாக்களுடைய ஒரே எண்ணம், எல்லா மஹல்லாக்களிலேயும் அடிப்படை கல்வியை வளரும் தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த கவலையில தான் நம்ம கூடியிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய கவலையை கபூல் செய்வானாக. எந்த நோக்கத்திற்காக இது இந்த காலத்தினுடைய ஜிஹாத் இதுதான். இவ்வளவு எப்படியாவது மக்களை ஓத வச்சிருந்தோமே. இப்ப இது சார்ந்த சில விழிப்புணர்வுகளை நாம் விளங்க வேண்டிய காலத்தின் அவசியம்.